இன்னும் சாறிபாத்துக்கு வரல. எலியா எங்க வரல இன்னும்? இந்த அம்மா நிலைமை என்ன? ஒண்ணுமே இல்ல. ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த எனர்ஜி எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் உயிரை கையில பிடிச்சிட்டு அடுத்து அவங்க சாகணும். கர்த்தருடைய உத்தரவு வருதுன்னு அவங்களுக்கே தெரியாம கர்த்தர் சொன்னதை எலியாட்ட சொல்றாரு. ஆமென். அல்லேலூயா. என்ன சொல்றாரு? ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம். ஆமென். ஸ்தோத்திரம். எல்லாம் எடுத்துக்கிடுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆ, ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாறிபாத்து ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டேன். நான் கட்டளையிட்ட. நல்ல கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஓ ரீ பா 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 லா ரா போ சந்தல் கபல் ரபோ வைடமன ஹதரபோ யாத்தர ர ர ர ர சதரப லா ரபோ. விதவைக்கு தெரியாது. விதவைட்ட சொன்னது எலியாவுக்கு தெரியாது. எலியா மூலமாக நான் இன்னும் உயிரோடு இருக்க போறேன்னு அந்த சாறிபாத்து விதவைக்கும் அவன் பிள்ளைக்கு தெரியாது, தெரியாது. எஸ், இப்படித்தாங்க நம்முடைய நிந்தை அவமானம் ஆமென் ஸ்தோத்திரம் நம்மை என்ன செய்கிறது? பின்னோக்கி தள்ளுகிறது. ஆமென்.